வணக்கம், நித்யசுபம் சார்பில் உங்கள் நிஷா. இங்கு குறிப்பிடும் கணிப்புகள் அனைத்தும் பொதுவான ராசி மற்றும் லக்கணத்தை வைத்தே கணக்கிட்டுள்ளோம். உங்களது தனிப்பட்ட கணிப்பை எங்களது வலைத்தளத்தில் பெற்றுக்கொள்ளலாம். மேலும் எங்கள் வலைத்தளத்தில் ஜாத புத்தகம் பரிகாரங்களுடன் திருமண பொருத்தம், பெயர் பொருத்தம், ஜாதக கல் பொருத்தம் மற்றும் ஆஸ்ட்ரோ பொருட்கள் விற்பனைக்கு என பல வசதிகள் உள்ளது. வாங்கல் தலைப்பிற்கு செல்வோம். மார்ச் மாத ராசிபலன் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இன் படி இந்த மாதம் பொதுவாக உங்களுக்கு சிறந்த பலன்களைத் தரும். உங்கள் தொழில் ஸ்தானத்தின் அதிபதி கடந்த மாதங்களைப் போலவே இந்த மாதமும் உங்கள் லாப வீட்டில் இருக்கிறார். பொதுவாக இது ஒரு சாதகமான சூழ்நிலையாக கருதப்படும். ஆனால் மாதத்தின் ஆரம்ப நாட்களில் சனி சற்று பலவீனமாக இருக்கும். அத்தகைய சூழ்நிலையில் பணியிடத்தில் முன்னேற்றம் சாத்தியமாகும். ஆனால் அவ்வப்போது சில சிரமங்கள் காணப்படலாம். வியாபாரத்தில் ஈடுபடுபவர்கள் இந்த மாதம் சற்று கவனமாக வேலை செய்ய வேண்டும். ஏனெனில் வணிகத்திற்கு பொறுப்பான கிரகமான புதன் இந்த மாதம் உங்களுக்கு சாதகமாக இருக்க முடியாது. இதன் விளைவாக சில வணிக முடிவுகள் பலவீனமாக இருக்கலாம். ஆனால் அபாயங்கள் எதுவும் எடுக்கப்படாவிட்டால் முடிவுகள் பொதுவாக சாதகமாக இருக்கும். ஐந்தாம் வீட்டின் அதிபதியான சூரியன் மாதத்தின் முதல் பாகத்தில் லாப வீட்டில் இருந்து கொண்டு ஐந்தாம் வீட்டை பார்ப்பார். ஆனால் சனியின் தாக்கத்தால் தனக்கான பலனை கொடுப்பதில் பின்தங்கியிருக்கலாம். அத்தகைய சூழ்நிலையில் நூறு சதவீதத்தை அடைய நீங்கள் நூறு சதவீதத்தை விட கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். இரண்டாம் வீட்டில் குருவின் செல்வாக்கு பொதுவாக சாதகமான பலன்களைத் தரும். குரு சந்திரனின் செல்வாக்கின் கீழ் இருக்கும். இதன் விளைவாக குடும்ப உறுப்பினர்களிடையே உணர்ச்சி பிணைப்பு அதிகரிக்கும். குடும்பத்தில் உள்ள பெண்கள் ஓரளவு மகிழ்ச்சியாக இருப்பார்கள். குடும்பத்தில் எந்த ஒரு சுப காரியமும் கூடும். உடன் பிறந்தவர்களுடனான உறவுகள் பொதுவாக இந்த மாதம் நன்றாக இருக்கும். உங்கள் காதல் உறவை பற்றி பேசினால், இந்த மாதம் உங்கள் ஐந்தாம் வீட்டின் அதிபதியான சூரியன் மாதத்தின் முதல் பகுதியில் உங்கள் லாப வீட்டில் இருக்கிறார். ஆனால் சனியின் தாக்கத்தால் நீங்கள் இடையில் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். அத்தகைய சூழ்நிலையில் காதல் உறவுகளில் கவனமாக இருக்க வேண்டும். திருமண வாழ்க்கையை பற்றி பேசுகையில், இந்த விஷயத்தில் சுக்கிரன் இந்த மாதம் சாதகமாக இருப்பதால் திருமண வாழ்க்கை பொதுவாக மகிழ்ச்சியாக இருக்கும். ஆனால் பன்னிரண்டாம் வீட்டின் இணைப்பால் ஒருவருக்கொருவர் விழிப்புடன் இருப்பது அவசியம்.
இந்த மாதம் உங்கள் லாப வீட்டுக்கு அதிபதியான சனி பொதுவாக சாதகமான நிலையில் இருக்கிறார். இதனால் லாப வரைபடம் சற்று குறைவாக இருக்கலாம். இருப்பினும் தொடர்ந்து கடினமாக உழைக்கும் மக்கள் தங்கள் லாப வரைபடத்தை பராமரிக்க முடியும். உங்களின் லக்னம் அல்லது ராசிக்கு அதிபதியான செவ்வாய் இந்த மாதம் மிக நல்ல நிலையில் இருப்பார். இது உங்கள் ஆரோக்கியத்தை பாதுகாக்க உங்களை தொடர்ந்து பலப்படுத்தும். பரிகாரம்: தவறாமல் கோயிலுக்குச் செல்லுங்கள்.